அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களை, இந்த மார்க்கே கேள்வி பதில் தளத்துல சகோதரி சனோஃபர் சபீலா பள்ளப்பட்டியிலிருந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதாவது இருபத்தி நாலாவது அத்தியாயத்தினுடைய இருபத்தி ஆறாவது வசனம், இதற்கான அர்த்தம் என்ன, அந்த வசனத்தை போட்டு இதற்கான அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதுல அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்ட்டா, திருமணத்திற்கு எந்த யார் யாருக்கு தகுதியானவர்கள் அப்படிங்கிறது சம்பந்தமாக இதுல பேசப்படுது. அதாவது ஒரு கெட்ட பெண்ணாக இருப்பாளேயானால் அந்த கெட்ட பெண் நல்ல ஆண்களுக்கு சமமானவள், தகுதியானவள் இல்லை, கெட்ட ஆணுக்கு தான் அவள் தகுதியானவள். அதே மாதிரி ஒரு கெட்ட ஆணாக இருப்பானேயானால் அவளை திருமணம் முடிக்கிறதுக்கு வந்து ஒரு கெட்ட பெண்ணு தான் தகுதியானவளா இருப்பா. என்ற கெட்ட ஆணுக்கு வந்து நல்ல பெண்ணை திருமணம் முடிக்க முடியாது. அதே மாதிரி நல்ல நல்ல பெண்களுக்கு நல்ல ஆண்களும் நல்ல ஆண்களுக்கு நல்ல பெண்களும் உரியவர்கள் அப்படின்னு சொல்லி இந்த திருமணம் சம்பந்தமாக யார் எந்த ஆணுக்கு எந்த பெண் தகுதியானவள், எந்த பெண்ணுக்கு எந்த ஆண் தகுதியானவள் அப்படிங்கிற சம்பந்தமாக இதுல பேசப்படுது. அப்ப கெட்ட பெண்ணாக ஒருத்தி இருப்பாளேயானால் அவர் நல்ல ஆணை திருமணம் முடிச்சு அவனை நாசமாக்கிடக்கூடாது. அவளுக்கு தகுதியானது யாருன்னா கெட்ட பெண், கெட்ட ஆண் தான் தகுதியானவன். அது மாதிரி கெட்ட பெண்ணா இருக்கிறாங்க, திருந்திடுறாங்க, அப்ப அதுல பிரச்சனை இல்லை. அதே மாதிரி கெட்ட ஆணா இருக்கிறான், அவன் திருந்திடுறான், திருந்தினார்களே ஆனால் அதுல பிரச்சனை இல்லை. கெட்டவளாகவே இருக்கக்கூடிய நேரத்துல அவன் நல்ல ஆணை என்ன செய்யக்கூடாது, திருமணம் முடிக்கக்கூடாது, தகுதியானவன் இல்லை. கெட்ட பெண்ணுக்கு நல்ல ஆண் தகுதியானவன் இல்லை. அதே மாதிரி ஒரு கெட்ட ஆணா இருக்கிறான், அவன் ஒழுக்கமான பெண்ணை திருமணம் முடிக்க கூடாது, அது தகுதியானவள் இல்லை அப்படிங்கிறது சம்பந்தமாக அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்லி காட்டுறான் அப்படிங்கிறத என்ன செய்யணும், விளங்கி கொள்ளணும்.